ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆடுங்கள்லாம் காலை மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வந்து நல்லா சுகமாக தூங்கிட்டு இருக்காங்க பாருங்க. எல்லாம் எப்படி தூங்குது பாருங்க, ஜம்முன்னு தூங்குது. எல்லாம் தன்னை மறந்து தூங்குதுங்க. அவங்கவுங்க ஃபேமிலியோட அவங்கவுங்க படுத்திருக்காங்க. அப்படியே செட்டு செட்டாக படுத்திருக்காங்க. இதில் மயில் மட்டும் ஏன் அங்கே போய் எட்டக்க படுத்துருக்கான்னு தெரியல. அது புள்ள பக்கத்துலேயே தான் படுத்துருக்கு, இருந்தாலும் கொஞ்சம் கேப் போட்டு படுத்துருக்காங்க. எல்லாம் அழகாக தூங்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி காலையிலே போய் மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க. இப்போயே மணி பார்த்திங்கன்னா ஒம்பது, இப்போ தான் கரெக்டாக மணி ஒம்பது ஆகுது. இன்றைக்கி ஆறு மணிக்கெலாம் வயலுக்கு போயாச்சு. ஆறு மணிக்கெலாம் வயலுக்கு போயிட்டு ஒரு ஏழு மணி வரைக்கும் தான் மேய்ஞ்சாங்க. அப்புறம் தானாகவே வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்து தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு ஜம்முன்னு படுக்கையே போட்டாச்சு. அவங்க வயலுக்கு நம்ம நேற்று விதை உண்ணோம் இல்லையா, அகத்தியும் மல்பெரி குச்சும் உண்ணோம் இல்லையா, அதுக்கு வந்து மறுபடியும் மறு தண்ணி திருப்பத்துக்காக காலையிலேயே எழுந்திரிச்சு போனாங்க. வெயிலுக்கு முன்னாடி விட்டுணுன்ட்டு அவங்க போனது தான். அவங்க பின்னாடியே எல்லாம் கத்துனானுங்க. தூங்கிட்டு இருந்தெல்லாம் ஏந்திரிச்சு ஒரே வழியாக மேய்ச்சிட்டு வந்துடுன்ட்டு அவங்க கொண்டு நம்ம கடலக்கொல்லையில் கொண்டி விட்டுட்டாங்க. கடலக்கொடி போட்டிருக்கோம் இல்லையா, அந்த கொல்லையில் கொண்டு விட்டுட்டாங்க. தானாக மேய்ஞ்சிட்டு தானாக வீட்டுக்கு வந்து தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு இப்போ தான் தூங்கி ஆகுது. பரணியில் ரெண்டு பேர் மட்டும் படுத்திருக்காங்க. யாருடா அது ரெண்டு பேர் சம்மந்தமே இல்லாமல் ஜோடி போட்டு படுத்துருக்கானுங்க. ஏண்டித்தாங்க? ஓ, அம்மாவும் பிள்ளையுமா? கூண்டுக்குள்ளேருந்து வந்துட்டியாடி நீனு? ஏண்டி புள்ள வந்துட்டானாடி? ஆ, மண்ணு தின்னியா? இன்னம்மா மண்ணு திங்கிற? அடி பிச்சு விட்டேன். ம் சரி சரி, நான் ஒன்றும் செய்யலடி உன் பிள்ளைய. ஐயோயோ, புள்ள மேலே அப்படி பாசம் அதுக்கு. கமெண்டில் வந்து இது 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 வந்து யாரோட புள்ள அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது வந்து நீங்கள் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டில் நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிச்சும் போது இது அம்மாவை பார்த்துருக்கலாம், கரடி குட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு குட்டி போட்டுச்சு. ரெண்டு குட்டி போட்டதும் இது வந்து இதுக்கு வந்து அது அம்மா பாலே கொடுக்காது, ஒரு குட்டிக்கு மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்துச்சு. வெள்ளையாக இருக்கும் கெடா குட்டி, அது வந்து நம்ம கொடுத்துட்டோம். அவனுக்கு இவனுக்கு மட்டும்தான் பால் கொடு அவனுக்கு மட்டும்தான் பால் கொடுக்கும், கெடா குட்டிக்கு மட்டும்தான் பால் கொடுக்கும், இதுக்கு பாலே கொடுக்காது. அப்புறம் நம்ம தான் வந்து வேறு ஆட்டுக்கிட்ட விட்டு விட்டு வளர்த்துக்கிட்டு இருந்தோம். அவங்க வந்து இப்போ குட்டி போட்டுட்டாங்க. இதோட அம்மாவை நம்ம கொடுத்தாச்சு. இவன் போன இடத்துல வந்து சினையாக தான் கொடுத்தோம். நம்ம நம்ம ரெகுலராக ஆடு வாங்குவாங்க இல்லையா, அவர்கிட்ட தான் அந்த வியாபாரிகிட்ட தான் கொடுத்தோம். வளர்க்கறதுக்காக தான் வாங்கிட்டு போனாங்க. போன இடத்துல வந்து மூணு குட்டி போட்டிருக்கு, மூணு கெடா குட்டி. நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்போம் அந்த விஷயத்த. மூணு கெடா குட்டியாக போட்டுச்சுமா. ஆனால் ஒரு குட்டி வந்து அது அம்மாவே மேலே படுத்து, இவர் கவனிக்கல போல இருக்குது, மேலே படுத்து அமுக்கி அது மூச்சு திணறி இறந்து போச்சுப்பா, ரெண்டு ரெண்டு குட்டி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது மாதிரிலாம் நிறையா நடக்கும். அதெல்லாம் குட்டிலாம் வந்து கொஞ்ச நாள் வரைக்கும் கவனமாக பார்த்துக்கணும். இவங்க வந்து தலைச்சி ஈத்து ஒரு குட்டி தான் போட்டிருக்காங்க. என்ன பார்க்குது மேலே தங்கப்பிள்ள? மண்ணடி பார்க்குது. ம் சரி.
ம் சரிடி. இப்போ பிள்ளைய தூக்கி கூண்டு உள்ளே போட்டுமா? நீங்கள் வந்து கீழே மேய்றீங்களா? ஆ போட்டுமா உள்ளார? அதுக்கு முன்னாடி வெள்ளை பிள்ளைன்னு ஒரு ஆடு இருக்கும். குள்ளமாகவே தான் இருக்கும் ஆடு. ஆனால் வந்து குட்டியும் அதுமாரி மூணு நாலு வரைக்கும் நமக்கு போட்டிருக்கு. அதே மாதிரியே இருக்குது. இது கண், இது கலரு எல்லாமே அதே மாதிரியே இருக்குது. வெள்ளை பிள்ளை மாதிரியே இருக்குது. ம் சரிடி தங்கம். சரி, அப்படியே நம்ம மூணு குட்டி எது எது போட்டிருக்கு அப்படின்னு பார்த்துடலாம் வாங்க. நம்ம உடுக்க எங்கே ஏண்டி உடுக்க இருக்கான் இல்லையா, இவன் வந்து மூணு குட்டி போட்டவன். இது பேர் தான் உடுக்கை. இது வந்து மூணு குட்டி போட்டுச்சு. அதில் இருக்கு பாருங்க. அதில் கட்டு போட்டவன் வந்து தனியாக இருக்கான். அது இல்லை, இந்த முனையில் நிற்கிற வெள்ளைக்குட்டியும் இவங்க ரெண்டு பேரும், ரெண்டு கருப்பு குட்டி ஒரு வெள்ளைக்குட்டி. அந்தாண்ட நிற்கிறது காலுக்கு கட்டு போட்டவன். இவங்க மூணு பேரும் தான் உடுக்கையோட புள்ள. ஒரு கெடா குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி இருக்காங்க. அடுத்தது சில்வண்டோட அக்கா. நம்ம வயலில் வந்து நம்ம மேய்க்கும் போது குட்டி போட்டு தூக்கிட்டு வந்தோம். குண்டானில் கூட வச்சு அந்த குட்டியெல்லாம். அந்த ஆட்டை வந்து நம்ம இப்போ கொடுத்துட்டோம். ஒன்பது ஆடு கொடுத்தோம் இல்லையா, அந்த ஆட்டை வந்து நம்ம இப்போ கொடுத்தாச்சு. சில்வண்டோட அக்கா அது வந்து மூணு குட்டி போட்டுச்சா. அதோட அம்மா அப்பா இல்லை, அது கொடுத்தாச்சு. இது ரெண்டு, அது ஒன்று. இவங்க மூணு பேரும் ஒரு தாயோட பிள்ளை. அடுத்தது எலிக்குட்டி இருக்கான் பாருங்க. எலிக்குட்டி வந்து அலமேடு பிள்ளையோட படுத்துருக்கு. ஜாயின் அவங்க ஃப்ரெண்டு பிடிச்சிட்டாங்க போல இருக்கு. எலிக்குட்டியோட அம்மாவும் வந்து மூணு குட்டி தான் போட்டுச்சு. இது பேர் தான் எலிக்குட்டி. அது வந்து ரெண்டும் அலமேலோட பிள்ளை. இது கூட பிறந்தது ரெண்டும் எங்கே படுத்துருக்குன்னு காமிக்கிறாங்க. அது ரெண்டும் பெருசாகவே இருக்கும். இங்கே பாருங்க, இது ஒன்று, இது ஒன்று. அவங்க அம்மாலாம் இல்லாமல் அப்போல்லாம் தனியாக எலிக்குட்டிக்கு வந்து அப்போ பால் கொடுக்காது அதோட அம்மா. இது ரெண்டுக்கு மட்டும்தான் பால் கொடுக்கும். அது வந்து அப்போலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து தனியாக வளர ஆரம்பிச்சிச்சு. இது ரெண்டும் தான் அவங்க அம்மா கூட இருக்கும். இப்போ அவங்க அம்மா இல்லாமல் தனியாக படுத்து கிடக்குறாங்க. இதோட மூணாவது ஆடாச்சா. அடுத்தது பார்த்திங்கன்னா இது பேர் வந்து தாலாட்டு. இவன் வந்து இப்போ ஒத்த குட்டி போட்டிருக்கான். இதுக்கு முன்னாடி நாலு குட்டி போட்டிருந்தான். நாலு குட்டியில் ரெண்டு கெடா குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி. அதை வந்து ரெண்டு கெடா குட்டியும் நம்ம கொடுத்துட்டோம். ரெண்டு பொட்டை குட்டி இருக்காங்க. இது ஒன்று, இன்னொன்று எங்கே இருக்கான், இதோ இருக்கான் பாருங்கள். இதுவும் இதுவும் பொட்டைக்குட்டி. இது ரெண்டுத்தையும் நம்ம வச்சுருக்கோம். இது பா இப்போ ஒத்த குட்டி போட்டுச்சு இல்லையா, இதையும் இதையும் பக்கம் ஒன்றாவே தெரியும். முகம் எல்லாமே வந்து ஒன்றாவே தெரியும். ஆனால் அது கெடா குட்டி, இது பொட்டைக்குட்டி.
நாலு. அடுத்தது வந்து நம்ம மயில். இது வந்து இந்த நட போட்டது வந்து மூணு குட்டி தான். மூணு குட்டியுமே வந்து பொட்டை குட்டி. ஒரு குட்டி வந்து இறந்துடுச்சு. என்னோடய அலட்சியத்தால் தான் அது இறந்து போச்சு. ஏன்னா இவன் குட்டி போட்டு குட்டி போட போகிறாங்கிற சிம்டம்ஸ் மட்டும் இருந்துச்சு, நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வயலுக்கு போகிறோம் இல்லையா, அந்த வழியில் ஓரத்தில் போயிட்டு குட்டி போட்டுருந்துருக்கான். அது சில இது வந்து பனிக்குடத்தோடு அந்த உரையோடு போடும் பார்த்திங்களா, அது வந்து நம்ம உடனே பேத்து விட்டுடணும். பேத்து விட்டால் தான் அதுங்களுக்கு மூச்சு வந்து வரும், இல்லைன்னா அதுக்குள்ளேயே மூச்சு தம்மாயி இறந்து போயிடுங்க. அதேமாரியே அந்த உரையோடையே அந்த கவரோடையே ஃபுல்லாக அப்படியே போட்டுட்டான். அந்த பனிக்குடத்தோடையே அப்படியே போட்டான். அந்த பேர் எனக்கு சொல்ல தெரியல. அந்த பிளாஸ்டிக் கவர் மாரி மேலே மூடி வரும் பார்த்திங்களா, அதை வந்து அப்படியே ஸ்ட்ராங்காக இருந்ததுனால அதால் முட்டி வெளியில் வர முடியல. அது வந்து மூச்சு திணறி இறந்தே கிடந்துச்சு. நான் வந்து போகும்போது இவனுங்க ரெண்டு பேரும் தான் இருந்தானுங்க. எவ்வளோ பெருசு இருக்கானுங்க பாருங்க. அது வந்துச்சுன்னா பெருசாக இருந்திருக்கும். என்னோடய அலட்சியத்தாலேயே ஒரு குட்டி வந்து மிஸ் பண்ணிட்டேன். நம்ம மயிலுக்கு வந்து நிறைய பால் இருக்கும். அது வந்து எப்படியா இருந்தாலும் பிள்ளைங்களை வளர்த்துரும். நம்ம அதுக்கு தனியாக ரிஸ்க்லாம் எடுக்க வேண்டியதில்லை. இது வந்து நிறையா பால் கொடுக்கும். இவங்க குட்டிங்கெல்லாம் குடிச்சது போகவே நமக்கு இன்னும் பால் நிறையா வரும். நம்ம வேறு ஆட்டுக்கு கூட விட்றது ஒரு பத்து பாஞ்சு நாள் வரைக்கும் விடுவோம். அதுக்கப்புறம் பெரிய பிள்ளையா ஆகிட்டாங்கன்னா இவங்களுக்கே பத்தாது. அடுத்து போன நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே நிறைய பேர் வந்து மூணு குட்டி போட்டிருக்கானுங்க. இது நெத்தி வேலை. நெத்தி வேலையெல்லாம் இந்த இப்போ வந்து ரெண்டு குட்டி போட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி இது வந்து மூணு குட்டி போட்டிருந்துச்சு. அதெல்லாம் நம்ம கொடுத்துட்டோம். எல்லாத்தையுமே வந்து கொஞ்சம் குறைச்சிட்டோம். நம்ம தாயாடெல்லாம் வந்து நிறையாவே கொடுத்துட்டோம். போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா நிறையாவே கொடுத்துட்டோம். அதுதான் அவ்வளோதான் இப்போதைக்கு உள்ளவனுங்க இவனுங்க இது மட்டும்தான். அப்புறம் மொசக்குட்டின்னு ஒன்று வெளியில் கொடுத்தோம். ஒரு ஆடு வந்து வெளியில் கொடுத்தோம். அவனும் வந்து மூணு குட்டி போட்டிருக்கதா சொன்னாங்க. அது எத்தனை பட்டுக்குட்டி எத்தனை கெடா குட்டின்லாம் தெரில. அவர் வந்து சொன்னார் மூணு குட்டி போட்டிருக்குங்க அப்படின்னு. அவங்க வந்து வாங்கிட்டு போயிட்டு சொன்னாங்க, ஏங்க யார் கைலி கட்டிட்டு போனாலும் உங்களை மாரி யாராச்சும் போனாங்கன்னா பார்த்து பார்த்து கத்துச்சிங்க, ரொம்ப நாள் வரைக்கும் தீனி திங்காமலே இருந்துச்சுங்க, எனக்கே கஷ்டமாக போயிடுச்சுங்க அப்படின்னாரு. அப்புறம் குட்டி போட்டதுக்கப்புறம் வந்து சரியாயிடுச்சு. அப்புறம் பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு அப்படியே இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க அவங்க. அவ்வளோதான்ப்பா இந்த வீடியோ. எல்லோரும் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு மறுபடியும் மேயறதுக்கு போவாங்க. ஏன்னா காலையிலேயே மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க இல்லையா, பசி தாங்காது, இன்னொரு நட போவாங்க. இதுலேயே இன்னும் நிறையா மூணு குட்டி போட்டவனுங்களாம் இருக்கானுங்க. அதெல்லாம் எனக்கு நிறையா ஆடுங்க அந்தத்தில் எது எது என்னன்ட்டு மறந்து போச்சு. இதில் இன்னொருத்தவங்க எத்தனை கெடா குட்டி இருக்குது எத்தனை பொட்டை குட்டி இருக்குன்னு கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து அது இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.
நம்ம அவங்க வயல்லேருந்து வந்துட்டுருக்காங்க தண்ணி விட்டுட்டு. எல்லாம் பார்த்து கோரஸாக கத்துறது பாருங்கள். அவங்கள பார்த்துட்டாலே கத்துங்க. வயிறு ஃபுல்லாக இருந்தாலும் சரி, குறைவாக இருந்தாலும் சரி, உடனே சத்தம் விட வேண்டியது. எல்லாம் எழுந்திரிச்சிடும் ஒன்றுமே உடனே ஒன்று ஒன்றா. ஒன்று எழுந்திரிக்கலாமா வேணாமா அப்படியே படுக்குமா அப்படின்னு பார்க்குது பாருங்க அந்த சிகப்பு. ஆ அதையும் சொல்ல மறந்துட்டேன். அந்த சிகப்பு குட்டியும் மூணு குட்டி போட்டவன் தான். அதோட அம்மா வந்து மூணு குட்டி போட்டுச்சு. இது இது இருக்கு இல்லையா, இது பேர் சைடு அப்படின்னு சொல்கிறது. இதோட அம்மாவும் வந்து மூணு குட்டி தான் போட்டுச்சு. இதோட அம்மாவை வந்து கொடுத்துட்டோம் நம்ம. இதுவும் மூணு குட்டி போட்டுச்சு. ரெண்டு கெடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. இவன் மட்டும்தான் இருக்கான். கொஞ்சம் கால் வந்து ஒன் சைடாக தாங்கி தாங்கி நடக்கும். இப்போ பரவாயில்ல, சரியாயிட்டான். இதோட அம்மாவும் மூணு குட்டி தான் போட்டுச்சு. இதோட அம்மாவுக்குலாம் நம்ம பேர் வைக்கல, அதெல்லாம் நம்ம கொடுத்துட்டோம்ப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் நம்ம கெடா குட்டி எத்தனை இருக்குது, பொட்டை குட்டி எத்தனை இருக்குன்னு பார்க்கலாம்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம இன்னொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.